Vaaragi Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பெயர் தேன்மொழி, வயது 42 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் கோனார் உறுப்பினரை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா MA வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு பேக்கரி வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்துக்கு தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காமல் சில கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. வேறு ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் ஒரு டிகிரி படிச்சிருந்தால் போதும், வெளியில் இப்போ வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, வெளியில் எங்கேயும் வேலைக்கு போகலைனாலும் பரவாயில்ல, தன்னை நான் லைஃப் லாங் நல்லபடியாக வச்சு உண்மையாக நமக்கு வாழ்ந்தால் போதும் அப்படின்ட்டு, சிறந்த மணமகனாக இருந்தால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு தான் ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை, இவங்களுக்கு எதுவும் குழந்தைங்களும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தன்னை லைஃப் லாங் உண்மையாக பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும், இவங்க நம்ம பேக்கரி பார்த்துக்கிட்டு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தால் போதும், வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதுன்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு வீடு, மூணு வீடு மொத்தம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு வீடு வந்து வாடகை விட்டுட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. மாதம் வாடகையே ஒரு 30-50,000 வரையும் வரும்னு சொல்லியிருக்காங்க. வீடு நல்லா பெரிய வீடாக இருக்கிறதாகவும் தான் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு சொந்தமாக வண்டி வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உளுந்தூர்பேட்டையில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா தேவகி, வயது 40 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் துளுவ வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்காம் மாதிரி படிச்சுட்டு சொந்தமாக ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காமல் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து நிறைய குடிப்பழக்கம் இருக்குன்றதால இவங்க கூட ஹஸ்பண்ட் கூட வாழ பிடிக்காமல் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் வாங்கி 10 வருஷமாக இப்போ தனிமையில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இப்போ அம்மா கூட இல்லை, அப்பா மட்டும்தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை, இவங்களுக்குன்னு குழந்தைங்களும் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்துக்கிட்டனால அடுக்குமாடி கட்டடம் எல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு வந்து நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.